ஓம் நம சிவாய. அன்பே சிவம். அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, மதுரை வீரனுடைய தடை மற்றும் சூனியம் ஏவல் பில்லி வஞ்சனைகள் எதிரேற்று இசைகளை எல்லாம் அறுக்கும் தடை மந்திரம் ஒன்றுதான் பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நம்ம பாவிக்கிற முறை எப்படி என்று சொன்னா, இப்ப ஒருவருக்கு செய்யப்பட்ட வினைகள், அதாவது சூனியம், ஏவல், பேய், பில்லி, பிசாசி, ஒரு மனையில வரப்பட்ட பேய் பிசாசிகள் இப்படியானதுகளை இந்த மந்திரத்தை கொண்டு நிவர்த்தி செய்யலாம். அது எப்படி என்றது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம் எப்படி என்ற முறை. சூனியம், பில்லி, பஞ்சினை, ஏவல்களால் பாதிக்கப்பட்ட ஒருவரை ஆள முன்னுக்கு நிறுத்தி ஒரு தேங்காய் எடுத்து அவரின் தலையை 3 முறை சுற்றி விட்டு அவரின் உச்சன் தலையில் தேங்காயை வைத்து 3 முறை மந்திரத்தை சிவம் செய்து தேங்காயை எடுத்து பின்னர் பூமியில் வைத்து மந்திரத்தை சொல்லி தேங்காயை வெட்ட வேண்டும். இது எல்லாராலும் செய்யக்கூடாது. முறைப்படி குருவின் கீழிருந்து இந்த மந்திர வித்தையை கற்றவர்கள் மாத்திரம்தான் இதை பயன்படுத்த வேண்டும். அதோட இது இப்ப பளவு காவலுக்கும் பயன்படுத்தலாம். அதுக்கு நிலத்தில் வைத்து மந்திரத்தை சொல்லி சிவம் பண்ணி தேங்காய் வெட்ட அந்த தடைகள், வளவில் வீடில் உள்ள தடைகள் அளவிட்டு போகும். கவனமாக செய்யவும். மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பான மந்திரம் இது. குருவின் ஆசி பெற்று குருவின் கீழிருந்து செய்வது சிறந்தது. சரி, இப்ப வாங்க மந்திரத்தை பார்க்கலாம். இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுமெண்டா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. அதோட அடுத்த ஒரு காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.